தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Bihar முதல்வர் NitishKumar ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர். இப்போது அவர் பாஜக கூட்டணியில் உள்ளார். தன் பதவியை தக்கவைக்க எந்த பக்கமும் தாவக்கூடியவர். அப்படித்தான் பீகாரில் நீண்ட காலமாக முதல்வர் பதவியில் அமர்ந்துள்ளார். ஆனால் இப்போது Bihar மக்களிடையே இவருடைய புகழ் மங்கி வருகிறது. இவருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கும் முன்பு போல் கூட்டம் வருவதில்லை. அத்துடன் இவருடைய பிரச்சாரமும் உற்சாகத்தை ஏற்படுத்தவில்லை. மக்களிடையே பெரும் ஆதரவை பெற்றிருந்த நிதிஷ் இப்போது பரிதாப நிலையில் இருக்கிறார். நிதிஷ் கட்சியின் ஓட்டு வங்கி மகா தலித் மற்றும் பிற்பட்ட வகுப்பைச் சார்ந்தவர்கள். இப்போது நிலைமையே மாறிவிட்டது. மோடி இங்கு பிரபலமாக உள்ளார். மத்திய அரசின் பல நலத்திட்டங்கள் Bihar கிராமங்களில் குறிப்பாக பெண்களிடையே பலத்த வரவேற்பை பெற்றுள்ளன. பாஜகவுக்கு பீகாரில் எந்த பின்னடைவும் ஏற்படாது. நிதிஷுக்கு மக்களிடையே வரவேற்பு இல்லாவிட்டாலும் மும்முனை போட்டி காரணமாக இவருடைய கட்சிக்கும் பிரச்சினை இருக்காது என சொல்லப்படுகிறது. இதற்கு முன் நடந்த தேர்தல்களில் நிதிஷை நம்பியிருந்தது பாஜக. ஆனால் இப்போது மோடியை நம்பித்தான் நிதிஷின் வெற்றி உள்ளது என்கின்றனர் பாஜகவினர்.